Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். Vetrimaran இயக்கத்தில் வெளிவந்த Vidhuthalai ரெண்டு படம் பார்த்தோம். அதாவது அதாவது making making of the movie, படம் வந்து உருவாக்கத்தில் வந்து அது ஒரு பிரமாதமான படம். அதில் வந்து எந்த சந்தேகம் கிடையாது. இசை இளையராஜா, ஒளிப்பதிவு, மற்ற தொழில்நுட்ப அம்சங்கள், படமாக்கம் எல்லாமே அவுட்டோரில் அவங்க எடுத்துக்கிட்ட விதமாக அவங்க கூட்டங்களை சே சேர்த்து அவங்க பண்ணுறதாகட்டும், Vijay Sethupathi ஆகட்டும், Manju Warrier ஆகட்டும், எல்லாருமே வந்து Vijay Sethupathi இதுவரைக்கும் நடித்த படத்துலேயே வந்து பெஸ்ட்டுன்னு அந்த படம்னு சொல்லலாம். அந்த அளவு இதில் வந்து பாடுபட்டிருக்காரு, உழைச்சிருக்காரு. அதாவது ஒரு சீனில் வந்து அவர் அதாவது சுடப்பட்டு அப்படி விழுந்து ஒரு மாதிரி முறுக்கிட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக அப்படியே இருக்கும் உடம்பு. அது அது எப்படி வந்து யோசிச்சாங்கன்னு தெரியல. அது வந்து இயக்குனரோட யோசனையாக இல்லை Vijay Sethupathi அப்படி யோசிச்சு அப்படி படுத்திருந்தாரான்னு தெரியல. அந்த மாதிரி பல விஷயங்களை யோசிக்க வைக்கிற அளவுக்கு அந்த படத்தை பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் படத்தில் நமக்கு வந்து ஒரு நெருடலாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஜாதி, மதம், இந்த இந்த வர்க்க போராட்டம், இந்த விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு தெரியல. இதெல்லாம் கடந்து இன்றைக்கி எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. இடஒதுக்கீடு அதுன்னு பிரச்சனைகள் வேறு ரூபத்தில் போயிட்டுருக்கு. அதாவது த அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் எல்லாம் வந்து நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து உலகம் வந்துக்கிட்டு இருக்கு, சமூகம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ பழைய கதையே என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற ஒரே பெரிய பிரச்சனை, இந்தியாவில் இருக்கிற பெரிய பிரச்சனைனா ஊழல். ஊழல் வந்து பல்கி பெருகி அது வந்து எங்கேயோ போய் நிற்கிது. அது தமிழ்நாட்டில் மட்டும்னு சொல்ல முடியாது, எல்லா மாநிலங்களும் அது வந்து எங்கேயோ போய் நிற்கிது. ஊழல் ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோன்னு அவன் வந்து யார் யாராவது வந்து என்னென்னமோ முயற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. அது நடக்கிற காரியம் இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து எட்டப்பர்கள் இருக்கிறாங்க. எட்டப்பர்கள் நிறைந்த அரசியல் உலகம் இது, ஆட்சிகள் உலகம் இது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இவங்க எப்படி ஊழல் ஒழிக்க முடியும்? ஆனால் அதுக்கு எதிராக வந்து எந்த கருத்தும் இல்லை, எந்த விமர்சனமும் இல்லை, படங்களே இல்லை, சுத்தமாக படங்களே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு ச ஒரு டைம் வந்து அரசியல் படங்கள் வந்து மாதிரி நிர்வாக எதிர்ப்புகளை பற்றி, நிர்வாக சீர்கேடுகளை பற்றி சொல்கிறதெல்லாம் வந்த படங்கள் வந்த காலமெல்லாம் போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவை வந்து ஆட்டி படைச்சிருக்கிறது ரெட் ஜெயிண்ட் மூவிஸ். உதயநிதியினுடைய சினிமா நிறுவனம் தான் இன்றைக்கி தமிழ் சினிமாவை ஆட்டி படைச்சிட்டு கமலஹாசன் அதுக்குள்ளே விழுந்துட்டார், ரஜினிகாந்த் அதுக்குள்ளே விழுந்துட்டார். இவங்கெல்லாம் வந்து அரசியலை பற்றி பேசுகிறதோ விமர்சனம் பண்ணுறதெல்லாம் எந்த விதமான நன்மையும் கிடையாது. அதை வந்து அதாவது ஜெயலலிதாவும் அதை பண்ணலை. செல்வி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்களே அவங்களும் அதை அதை பண்ணலை. அவங்க வளர்ந்துக்கிட்டே இருந்தாங்களே ஒழிய சன் நிறுவனமாகட்டும், இவங்க சுமங்கலி கேபிள் ஆகட்டும், இந்த இந்த இவங்களுடைய படம் நிறு விநியோக விஷயத்தை எதுலையுமே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் என்ன வந்து இதய தெய்வம்னு பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்கன்னு தெரியல. இது தடுக்க முடியாத வந்து நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? எம்ஜிஆர் இருந்தால் நடந்திருக்குமா? அடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவரும் ஒன்றும் இல்லை, அவர் அவரை காப்பாற்றிக்கிறதுக்கான போராட்டங்கள் இருக்கார். இவங்க வாட்டு விஸ்வரூபம் எடுத்து வந்து வளர்ந்துக்கிட்டு நிற்கிறாங்க. இவங்களுக்கு எதிராக எவனும் சினிமாவே எடுக்க முடியாது. அப்படி எடுத்தால் அந்த படம் ரிலீஸ் ஆகாது. அந்த மாதிரி அந்த லட்சணம் தான் இருக்குது. இதை மீறி விஜய் வந்து வந்து அரசியலில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. சினிமா நிறுவனங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை வந்து சொ கொஞ்சம் அரசியல் புரசில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அது முழுமையாக சொல்ல வருவாரா இல்லை எப்படி வருங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இப்படி இப்படி இந்த மாதிரி போகும்போது நம்ம படம் பார்க்கும்போது எனக்கு அந்த சிந்தனை வந்துச்சு, ஊழல் எதிர்த்து எவனும் படம் பண்ண மாட்டேங்கிறாங்களே, அந்த மாதிரி படம் வர மாட்டேங்க. சரி வந்தாலும் அது பிறகு நமக்கே பதில் தெரியுது, வந்தாலும் இவங்க படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க, யாருக்கும் தைரியம் கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. தமிழ் சினிமாவினுடைய வளர்ச்சி என்னாங்கன்னா இதனால் தடைபடுது. அதாவது காங்கிரஸ் என்ற ஒரு ஒரு இயக்கத்தினால் அந்த தலைவர்களால் வந்து எப்படி இந்தியா வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு பதில் ஒரு பின்னடைவிலேயே நின்றுக்கிட்டு இருந்ததோ, அதை வந்து அடுத்து வந்த பாரதிய ஜனதாவினுடைய அதாவது வாஜ் வாஜ்பாய் தொடங்கி இன்றைக்கி மோடி வரைக்கும் அதை வந்து வளர்ச்சி பணியில், அதாவது பிரச்சனைகள் இருக்குது, அவங்க மேலே விமர்சனங்கள் இருக்குது, அவங்க மேலே தவறுகள் இருக்குது, அதெல்லாம் வேறு. வளர்ச்சி பணிகளை நோக்கி போயிட்டுருக்கு. நீங்கள் எப்படியோ இந்திய பொருளாதாரத்தை நிமித்தம்னு சொல்லி எதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் வேறு. எவ்வளவோ விஷயங்கள் நட முன்னே முன்னேற்ற விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இவங்க பிரச்சனை இப்படி இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது இங்கே வந்து இதுக்கு வந்து எது எதிர்போக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது அந்த இடம் வந்து நில்லாக இருக்குது. பார்த்திங்கன்னா தெலுங்கு சினிமா பின்னாடி இருந்த தெலுங்கு சினிமா இன்றைக்கி டாப்புக்கு வந்துருச்சு. ஹிந்தி படங்களோட அது வந்து ஈக்குவலாக வந்துருச்சு. ஒரு டங்கல் படம் வசூல் பண்ண அளவுக்கு, ஒரு பாகுபலி வசூல் பண்ண அளவுக்கு, இன்றைக்கி புஷ்பா படம் வசூல் பண்ண அளவுக்கு, புஷ்பா படம் இன்றைக்கி மூணாவது இடத்துல இருக்குது தமிழில். அதாவது டப்பிங் படத்துலேயே டப்பிங் பண்ண படம் வந்து அந்த ரேஞ்சிலேருந்து கலெக்ஷனில் டாப்பில் நிற்கிது. அந்த அந்த அது மாதிரி ஒப்பிடும்போது தமிழ் சினிமா வந்து என்ன பண்ணிகிட்ருக்கு, என்ன செய்யுது? ஒரு சூர்யா மேலே வந்து இது பண்ணி அந்த அந்த படமும் ஏதோ கொஞ்சம் வர வேண்டிய ஒரு நல்ல விஷயங்களோடு அடிபட்டு போச்சு. இப்படி தான் அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி தான் அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து இது மாதிரி தமிழ் சினிமா வந்து வளர வளர விடுறதோ இல்லை உயர்த்தி விடுறதோங்கிறதுக்கான வழிமுறைகள் இல்லை. ரொம்ப இறங்கி போயிடுச்சு, ரொம்ப தரந்தாழ்த்து போயிடுச்சு. இது மாதிரி ஜாதி மதத்தை பற்றி ரஞ்சித்து பண்ணுறாரு, மாரி செல்வராஜ் பண்ணுறாருன்னா Vetrimaran ஏன் அதுக்குள்ளே போகிறாரு? அவர் எவ்வளவோ படங்கள், மாறுபட்ட படங்கள் பண்ணார், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான மூவிஸ், அதாவது வந்து ஒரு காவல்துறையாகட்டும் மற்ற அம்சங்களாகட்டும் வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன தவறுகள் இருக்குங்கிறதெல்லாம் சொல்லி ஓரளவு சொல்லிகிட்டு இருந்தவர் திருப்பி அதுக்குள்ளேயே போய் விழுந்துட்டார். இந்த வரிசையிலே போய் அவரும் விழுந்துட்டார் Vetrimaran. ஏன்னா தங்கலானுக்கு கிடைச்ச இதை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், தங்கலானுக்கு என்ன லட்சணத்தில் வரவேற்பு கிடைச்சதுன்னு பார்த்து தெரிஞ்சிருக்கணும். அது இவருக்கு புரியலைன்னா அப்போ இவரும் இது அது அந்த மாதிரி அதாவது இனம் மொழி அப்படின்ட்டு அந்த இது படத்தில் அந்த சில விஷயங்கள்லாம் வருது. அதாவது சிவப்பு கொடி கம்யூனிஸ்ட் கொடி, கருப்பு கொடி அதாவது திமுக கொடியான். இவங்கெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு நிறைய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்களா, சமுதாயத்தை முன்னேற்றங்களா? இவங்க வந்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துனாங்கிறது உண்மைதான். ஆனால் ஊழலில் வந்து இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் வந்து வழிகாட்டியாக இருக்கிறது இந்த திராவிட இயக்கங்கள் தான். அதாவது எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் நான் சொல்ல வர்றது அது. அந்த வழிகாட்டியாக இருக்கிறத வந்து சொல்கிறது விட்டு போட்டு நீ வேறு விஷயங்களை ஜாதி மதம் ஜாதி மதம் இன்னும் சொல்லிகிட்டு இருக்க. எங்கேயா வந்து இந்த மாதிரிலாம் இன்றைக்கி இன்றைக்கி இருக்குது? இல்லாத ஒன்றை வந்து என்றைக்கோ நடந்த விஷயத்த இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க? அது மாறணும், இந்த சிந்தனை போக்கு மாறணும். அதாவது இவங்களுக்கு எதிர் எதிர் சைடில் வந்து முத்தையா, மோகன் இப்படியெல்லாம் வந்து மோகன்ஜி இவங்கெல்லாம் வந்து படம் வந்து வேறு மாதிரி போகுது. அப்பப்போ ஜாதி மத மோதல் சம்மந்தமான படங்களுக்கு தான் வந்து கவனம் திரும்பணுமா? பொது விஷயங்கள் வந்து எவ்வளவோ இருக்குது, பொது விஷயங்களை வந்து சுட்டி காட்டலாம். அதை விட்டு போட்டு வந்து இவங்க இவங்க வால் பிடிக்கணும், இவங்களுக்கு தயவு வேணுங்கிறதுக்காக வந்து இப்படியெல்லாம் சினிமா எடுக்கிறது. அதாவது இவங்க வசதிக்கு படம் எடுக்கிறாங்க, மக்கள் வசதிக்காக படங்கள் அல்ல. அதனால தான் தமிழ் சினிமா வந்து இறங்கி போயிட்டுருக்கு, தாழ்ந்து போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து மாறி வந்தால் தான் தமிழ் சினிமா வந்து வளரும், உயரும். நீ வந்து பேன் இண்டியா ஃபிலிம்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி இப்படி ஒரு குப்பையில் போட வேண்டிய விஷயங்களெல்லாம் வந்து சினிமாவில் கொண்டு வந்தீங்கன்னா, அதாவது ஃபிலிம் குப்பைங்கிறது ஒன்று வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அதில் தாண்டி வந்து இப்போ வந்து டெ டெக்னாலஜி வந்துருச்சு, வளர்ந்துருச்சு, டிஐ பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, ஓடிடி வந்துருக்கு. இப்போ சினிமா சினிமா மற்ற மீடியா இதெல்லாம் எல்லாமே எங்கெங்கேயோ போயிட்டுருக்கு. நீங்கள் இன்னும் வந்து குண்டுச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி இப்போ படங்களையும் கதைகளையும் பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்படி சரியாகும்? Vetrimaran போன்றவர்கள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க. இத்தனைக்கும் பாலுமேந்திராட்ட பாலுமேந்திராட்ட இப்படிப்பட்ட டேரக்டரு, ஒரு தேசிய உலக புகழ்பெற்ற டேரக்டரு, அவர்கிட்டிருந்து வந்தவர் Vetrimaran. அவர் இந்த மாதிரி சிந்திக்கிறது வந்து சரியல்லங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அது இனி வந்து இந்த மாதிரி போக்கில் வந்து போகாமல் இனிமேல் தன்னை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.